வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ப்ரிஸ்டேஜ் இண்டக்ஷன் ஸ்டவ்வு. இது வந்து என்ன ஃபால்ட்டுன்னா பவர் ஒயரை சொருன்னா எந்த இண்டிகேட்டர் எதுவுமே எரியல. இது என்னன்னு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இப்போ நம்ம பேக் சைடு இருக்கிற அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டியாச்சு. இது எடுத்து எடுத்து வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பட்டன் பக்கம் சைடு வருது, இந்த ஸ்டாண்ட் பை பக்கம் வர பாருங்க, இது பட்டன் சைடு. இது வந்து Coil, அந்த காயிலுக்குரிய எஸ்எம்பிஎஸ்லாம் இருக்கிற பக்கம். இது நம்ம இப்போ இந்த Coil க கழட்டிக்கலாம். இந்த மூணு ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு போர்டு, அதாவது Igpt தான் அதில் அதிகமாக போகும். இதை கழட்டினா தான் நம்ம அந்த போர்டை செக் பண்ணலாம். அந்த போர்டை வந்து அந்த Coil மூணு ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு இந்த Coil எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த Coil ஸ்க்ரூவை கழட்டியாச்சு. இந்த காயிலுக்கு இங்கே பாருங்கள், மேலே ஒரு சென்சார் ஒன்று இருக்குது. இந்த சென்சாருக்காக ஒயரு இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் கலர் ஒயர் ஒன்று வருது பாருங்கள். இதை நம்ம கழட்டிட்டு Coil வந்து திருப்பி கழட்டி வச்சிடலாம். இந்த Coil வந்து எனாமல் வந்து எதுவும் தேஞ்சிடக்கூடாது. அது தேயாமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு பேப்பர் வச்சு இதை நம்ம அப்படியே இருக்கிற வட்டத்தில் அப்படியே வச்சிடலாம் ஓரமாக. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த போர்டில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவெல்லாம் கட்டிட்டு இந்த போர்டு பின்பக்கமாக Igpt வந்து எதாவது fault இருக்கா என்னென்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த போர்டை இதில் இருக்கிற ஸ்க்ரூ எல்லாத்தையுமே கட்டிடுவோம். இப்போ இப்போ அந்த காயிலுக்கு வர ரெண்டு ஒயர் இது இருக்குது. இந்த ரெண்டு ஒயரு கழட்டிக்கலாம். கழட்டினா தான் Coil எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இது டைட்டாக தான் இருக்கும். இது ரெண்டையும் கழட்டிக்கலாம். கழட்டிட்டு காயிலுக்கு போகிறத தனியாக எடுத்து அப்படியே வச்சிடலாம். இப்போ தான் செக் பண்ணுறதுக்கு வாட்டமாக இருக்கும். காயிலுக்கு போகிற ஒயரை கழட்டிட்டேன். இப்போ போர்டு மட்டும் இங்கே பாருங்கள் தனியாக வந்துருச்சு. இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிப்போம். போர்டு வந்துச்சு. அதுமாரி இந்த ஃபேனுக்கு போகிற ஒயர் இருக்கு பாருங்கள், இந்த இது இங்கே இந்த ப்ளக்கு இதையும் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்ட் பை அந்த பட்டன் இருக்கிற சைடு அதையும் கட்டிக்கலாம். இதில் இப்போ நம்ம இந்த பவர் கார்டு ஒயர் இருக்குது பாருங்கள், அந்த ஒயரு கரெக்டாக இருக்கா கட்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபியூஸை செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒயரு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இந்த மல்டிமீட்டரை வந்து நான் வந்து கண்டினியூட்டி மோடில் வைக்கிறேன். வச்சுட்டு இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒயரை இப்போ இந்த மல்டிமீட்டரை கண்டினியூட்டி மோடில் வச்சுருக்கேன். இப்போ இந்த பின்னை கழட்டிக்கலாம். பின்னை கழட்டிட்டு இந்த ஒயரை சரியாக இருக்கான்னு பார்த்து பார்ப்போம். இந்த ஒயரை இப்போ எப்படி செக் பண்ணுறது பார்க்கலாம். இதில் மல்டிமீட்டரோட ஒரு லீடை வந்து இந்த கருப்பு கலர் ஒயரில் கொடுத்துக்கலாம். இதில் ஒரு பின்னு இதை நியூட்ரல் சைடு வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு பக்கத்து ஒயர் நல்லாயிருக்கு. அடுத்தது ரெட் கலர் பக்கம் இருக்கிற லீடில் மல்டிமீட்டரோட ஒரு லீடை வச்சுக்கிறேன். இதில் லைனுன்னு இருக்கு பாருங்கள், அதில் இந்த பக்கத்தை செக் பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த ஒயரு அப்போ ஒயர் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இந்த இடத்த வந்து ஃபியூஸ் ஒன்று இருந்திருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதுக்கும் இதுக்கும் ஃபியூஸு போட்டிருக்காங்க, ஏற்கனவே சரி பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த ஃபியூஸ் வந்து தெரிச்சிருக்கு. அதனால் இந்த ஐஜிபிடி போனால் தான் அந்த ஃபியூஸ் எப்பயுமே தெரிக்கும். அதிகமாக அந்த ஃபால்ட்டு தான் வரும். அதனால் நம்ம ஐஜிபிடியில் ஷார்ட் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஐஜிபிடியோட மூணு கால் இது இருக்குது. இதில் நம்ம இப்போ ஏதாவது ஷார்ட்டு காமிக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை இது பாருங்க, ஐஜிபிடி ஷார்ட்டு தான் காமிக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால் இப்போ நம்ம ஐஜிபிடியை ட்ரை சால்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஹீட் சிங்க் பிளேட் இருக்கு பாருங்க, இந்த பிளேட்டை கட்டிட்டு ஐஜிபிடியை ட்ரை சால்டிங் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இப்போ நம்ம ஐஜிபிடி அதுலேருந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இது நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி என்னு நூற்றி இருபது கே அப்படின்ட்டு இருக்குது, கேடிஏன்ட்டு இருக்குது. இது நம்ம ஐஜிபிடி ஷார்ட் இருக்கான்ட்டு இப்போ வெளியில் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மல்டிமீட்டரை கண்டினியூட்டி மோடில் வச்சுருக்கேன். இதில் ஒரு காலில் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது பாருங்கள், இதில் தான் ஷார்ட் இருக்குது, ஐஜிபிட்டியில் தான் ஷார்ட் இருக்குது. இப்போ இந்த போர்டில் ஷார்ட் இருக்கான்னு இதில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் ஐஜிபிடி இருந்த இடம். இந்த இடத்த இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஏதாவது ஷார்ட்டு காட்டுதான்ட்டு. இதில் ஒன்றும் ஷார்ட்டு காமிக்கல, வேல்யூ தான் காமிக்குது. இந்த ஐஜிபிடியை இயக்கிற இந்த ரெண்டு டிரான்சிஸ்டர் இந்த இடத்துல இருக்கும். இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் ரெண்டு மூணு டிரான்சிஸ்டர் இருக்குது பாருங்க. இந்த ஐஜிபிடி மாற்றும் போதே இந்த இடத்த இந்த இடத்த ஐஜிபிடி இருந்த இடம். இது மாற்றும் போதே இந்த மூணு டிரான்சிஸ்டர், அதாவது என்ன ஆகுதுன்னா ஐம்பத்தெட்டு ஐம்பது ஒன்று இருக்குது, ஐம்பத்தெட்டு ஐம்பதில் எண்பத்தஞ்சு ஐம்பது, எண்பது ஐம்பது, இன்னொன்று எண்பது ஐம்பது, மொத்தம் ரெண்டு எண்பது ஐம்பது, ஒரு எண்பத்தஞ்சு ஐம்பது. இந்த மூணு சின்ன டிரான்சிஸ்டரையும் மாற்றிடணும். அப்போ தான் திரும்ப ஷார்ட் வராது. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே ரெக்டிஃபையர் இருக்கு பாருங்கள், நாலு கால். இந்த ரெக்டிஃபையர் ஷார்ட் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ரெக்டிஃபையருக்கு இது ரெண்டுலேயும் ஏசி கொடுப்பாங்க. அந்த நடுப்புற ரெண்டு ஏசி கொடுத்து இந்த பக்கம் ரெண்டு டிசி தனியாக போவோம். இதில் ஏதாவது ஷார்ட் இருக்கான்னு பார்க்கலாம். இதில் எதுவும் ஷார்ட் இல்லை, வேல்யூ தான் காமிக்கிறது பாருங்கள். இது கரெக்டாக தான் இருக்கும். இது நம்ம இந்த ரெண்டு மூணு டிரான்சிஸ்டரு ஐஜிபிடி பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சீரீஸில் போடுவோம். சீரீஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துக்கலாம் என்ன செய்யுதுன்ட்டு. இப்போ நம்ம ஐஜிபிடி புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுபது ரூபான்னு சொன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதேமாரி இந்த டிரான்சிஸ்டருங்க பார்த்தீங்கன்னா இது வந்து பத்து பத்து ரூபான்னு சொன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன், மூணு டிரான்சிஸ்டரு. இதை நம்ம இப்போ மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் சீரீஸில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நம்ம இப்போ அந்த மூணு டிரான்சிஸ்டரையும் போட்டாச்சு இதில். அதுக்கப்புறம் வந்து ஐஜிபிடியும் போட்டாச்சு. இப்போ இந்த கண்டென்சர் இருக்கு பாருங்க, இது ஒரு கருப்பு கலர் பிளாக் கலர் ஒரு கண்டென்சர் இருக்கு பாருங்க. இது ஏதாவது ஷார்ட் இருக்கான்னு பார்த்துக்கலாம் நம்ம.
இதெல்லாம் ஷார்ட் இருக்கா என்னென்னு பார்த்துட்டு ட்ரை சால்ட்ரிங் ஒன்றும் ஷார்ட் இருக்க மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இந்த சைடு ஒரு டயோடு இருக்கு பாருங்கள். அந்த டயோடெலாம் ஏதாவது ஷார்ட் இருக்கான்னு பார்த்துக்கலாம். டயோடு ஏதாவது ஷார்ட் இருந்தால் கூட அதுமாதிரி ஆகும். டயோடையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஷார்ட் மட்டும் பார்த்தா போதும், வேறு ஒன்றும் பார்க்க தேவையில்ல. ஷார்ட்லாம் ஒன்றும் காமிக்கல இதில். அப்புறம் வேல்யூ தான் காமிக்குது. மற்றபடி இந்த ஐசி இருக்கிற பக்கம் பாருங்கள், இந்த ஐசிலாம் ஒன்றும் ஃபால்ட்டு அந்தளவுக்கு ஆகாது. இது நம்ம போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஆச்சுன்னா விட்டுலாம், இல்லைன்னா ஐசி வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை இப்போ போட்டு ஆன் பண்ண போகிறோம். இப்போ இப்போ நம்ம இதில் பழையபடி எல்லா கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. இந்த ஸ்க்ரூவெல்லாம் முடுக்கலை, இப்போ சீரீஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம போட்டு என்ன ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சீரீஸில் போட்டிருக்கோம், அதாவது பீஸ் போடுற இடத்த இந்த சீரீஸில் நம்ம வந்து இணைச்சிருக்கு. இப்போ நம்ம இப்போ பிளக் பாயிண்டில் சொருகி பார்க்கலாம் என்ன செய்யுதுன்ட்டு. பாருங்கள், இப்போ ஆன் பண்ணுறேன். பாருங்கள், லைட் இண்டிகேட்டர் எரியுது, கரெக்டாக வேலை செய்யுது. இப்போ நம்ம ஒன்றும் ஷார்ட்லாம் ஆகல. அந்த பல்பும் பாருங்கள், பல்பும் ஒன்றும் பிரைட்டாக எரியல. ஷார்ட் இருந்துச்சுன்னா பல்பு பிரைட்டாக எரியும், அதுவும் எரியல. ஆனால் வந்து இண்டிகேட்டர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஃபேன் வந்து ஒரு டைமு ஆன் ஆகி ஆஃப் ஆகுது, அதாவது சீரீஸில் இருக்கிறதால உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ நம்ம அந்த சீரீஸ் பல்பை எடுத்துகிட்டு அதில் ஒரு ஃபியூஸை போட்டுட்டு நம்ம பேரல் அப்போ செக் பண்ணி பார்க்கலாம் என்ன செய்யுதுன்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த மாதிரி அதில் ஸ்குரி முடுக்கி இது பேரல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை முடுக்கிட்டு பேரலில் போட்டு மெயினாக வயரை சொருவி என்ன செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ சும்மா ஸ்க்ரூ போடாமல் மூடி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேரலில் அதை வந்து போட்டு பார்க்கலாம் இப்போ என்ன செய்யுதுன்ட்டு. பாருங்க, போட்டேன், ஆன் ஆயிடுச்சு. இப்போ ஆன் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். பட்டன் வந்து இதில் இருக்குது, பட்டன் வந்து ஃபால்ட்டாக இருக்குது இதில். இதுக்கு நேராக இருந்தது ஆன் பட்டனு. நம்ம மாற்றி பார்க்கலாம். ஆன் ஆகலை, வி ஜீரோன்னு காட்டுது. ஏன்னா அது வந்து குண்டா வைக்காததால உங்களுக்கு அப்படி காட்டுது. குண்டா வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பட்டன் மட்டும் தான் வேலை செய்யுது. இது ஆன் பட்டன் இதுக்கு நேராக இருக்குது ஆன் பட்டனு, அப்புறம் அந்த ப்ளஸ் பட்டனு, இது ரெண்டும் ஒர்க் ஆகலை. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த பட்டனை ரெண்டையும் மாற்றிடுவோம். ஏன்னா அது வந்து நார்மல் டைப்பு பட்டன் தான். அதாவது இந்த மாதிரி பட்டன் இருக்கும் உள்ள நாலு காலில் இருக்குது. அந்த ரெண்டு பட்டனையும் அழுத்திட்டு இந்த இது வந்து ஆன் ஆகுதா என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். இப்போ இப்போ இதில் பட்டன் மாற்று பின்பக்கம் பார்த்தோன்னா இந்த போர்டு இந்த சைடு இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையும் கழட்டிட்டோம்னா இதில் பட்டனு அந்த ஆன் பட்டனை நம்ம மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கழட்டிக்குவோம். பாருங்கள், பட்டன் இப்படி தான் இருக்கும், நார்மல் டைப்பு தான். நான் காட்டின பட்டன் பாருங்கள், அதே மாடல் தான். இப்போ அந்த ஆன் பக்கம் ஆன் பண்ணுற பக்கம் இருக்கிற பட்டனை ரெண்டை நம்ம இப்போ மாற்றிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு லைட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு இந்த நாலு நாலு காலாக இருக்கு பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிறத நம்ம மாற்றிக்கிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கழட்டின பட்டன் பழசு. இது கொஞ்சம் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் லேசாக தேஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து இப்போ புதுசு. இதுதான் நம்ம இப்போ இது பண்ண போகிறோம். இதில் இந்த பக்கம் ட்ரை பண்ணியிருக்கேன். இதை நம்ம இப்போ மாட்டிட்டு முடிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அந்த ரெண்டு பட்டனும் இதில் ஒன்று இதில் ஒன்று மாற்றிருக்கோம். மாற்றிட்டு முடிக்காச்சு. இப்போ நம்ம இதை மூடிட்டு ஸ்க்ரூ போடல, இதில் இப்போ தண்ணி வச்சு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பட்டன் அழுத்தி பார்க்கலாம். பாருங்கள், ஆன் ஆயிடுச்சு, ஆஃப் ஆச்சு. இந்த பட்டனும் ஃபால்ட் இருந்திருக்கு. மாற்று மாற்றுறது பாருங்கள், பட்டன் இப்போ ஆன் ஆகுது. ப்ளஸ்ஸு பட்டன் இங்கே பாருங்கள், ப்ளஸ்ஸு மைனஸு இது ஆன் ஆகுது. ஏற்கனவே இதான் இதெல்லாம் ஆன் ஆகாமல் வந்துச்சு, இப்போ ஆன் ஆகுது. தண்ணி சூடாகுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். தண்ணியும் சூடாகுது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இது ஃபால்ட்டுன்னா செக் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.